தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு இந்த மாசம் நடக்காது அப்படிங்கிறது நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. போலீஸ்ல பர்மிஷன் கொடுத்தாலுமே வேறு சில காரணங்களால இப்ப மாநாடு தேதி தள்ளி போயிருக்கு. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு எப்ப நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி விக்கிரவாண்டியில தமிழக வெற்றி கழகத்தோட முதல் அரசியல் மாநில மாநாடு நடக்கிறதா இருந்துச்சு. இந்த மாநாட்டுல தளபதி கட்சி கொள்கையை அறிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. சோ அதை தொடர்ந்து மாநாடு நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை தமிழக வெற்றி கழகத்தினர் தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ இந்த மாநாட்டுக்கு அஞ்சு லட்சம் பேரையாவது திரட்டணும் அப்படிங்கிற இலக்கோட வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு இந்த மாசம் நடக்காது அப்படிங்கிறது இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்கு. காவல்துறை பர்மிஷன் கொடுத்துமே மாநாட்டை நடத்த முடியாத ஒரு சூழல் இப்ப இருக்கு. இந்த நிலைமையில அக்டோபர் மூணாவது வாரத்துல மாநாடு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தை சுத்தி இருக்க பகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் அரசியல் மாநாடு சம்பந்தமா சுவர் விளம்பரங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே அந்த சுவர் விளம்பரங்கள்ல செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எழுதி இருந்தது. இப்போ அதை அழிச்சிட்டு புது தேதி எழுதியிருக்காங்க. அதாவது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி விக்கிரவாண்டியில தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சுவர் விளம்பரங்கள் மாத்தப்பட்டிருக்கு. மாநாடு தொடர்பா இதுவரைக்கும் தளபதி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அறிவிக்காத நிலையில கட்சி நிர்வாகிகள் விளம்பரங்களை தீவிரமா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அந்த வகையில பார்க்கும்போது அக்டோபர் மாசம் கண்டிப்பா மாநாடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.